அத்தியாயம் ஒன்பது. குழந்தையை பார்த்துவிட்டு வைத்தியர் கூறிய வார்த்தையை கேட்டதும் பூவாயி பொன்னி இருவருமே திடுக்கிட்டு போயினர். பொன்னி மறு நிமிஷம் ஓட்டமும் நடையுமாக பலவேசம் வீட்டுக்கு சென்று விபரத்தை கூறுகிறாள். உடனே பலவேசம் பொன்னியுடன் வைத்தியர் வீட்டுக்கு வந்தார். ஆறுமுகத்தின் குழந்தை தலையில் தற்காலிகமாக மருந்திட்டு பெஞ்சு மீது வைத்தியர் படுக்க வைத்திருந்தார். அருகில் பூவாயி அழுது கொண்டிருந்தாள். பலவேசம் பிள்ளையை கண்டதும் வைத்தியர், ரொம்ப ரத்தம் போயிடுச்சு, சீக்கிரமா டவுனுக்கு கொண்டு போய் சர்க்கார் ஆஸ்பத்திரியில சேருங்க, இல்லாட்டி உசுருக்கே ஆபத்து என்று துரிதப்படுத்தினார். பலவேசம் சற்று கவலையுடன், உசுருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே என்று கேட்டார். ஒன்னும் சொல்ல முடியாது, அடி பலமாத்தான் பட்டிருக்கு, ஆனாலும் கவலைப்படாதீங்க, கடவுள் காப்பாத்துவாரு, சீக்கிரமா புறப்படுங்க என்றார். வாசலில் தயாராக காத்திருந்த வண்டியில் பூவாயி தன் குழந்தையை அணைத்தபடி ஏறி அமர்ந்து கொண்டாள். நானும் கூட வரேனுங்க என்ற பொன்னியிடம், வேண்டாம், நீ உடனே வைத்தியரை உன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் உன் புருஷனை கவனி, முடிஞ்சா காலமே ஆஸ்பத்திரிக்கு வா என்று கூறிவிட்டு வண்டியில் ஏறி உட்கார்ந்து வேகமாக ஓட்ட உத்தரவிட்டார். அத்தியாயம் பத்து. பொழுது விடிந்ததும் ஆறுமுகத்திற்கு ஒவ்வொன்றும் நன்றாகவே நினைவிற்கு வந்தது. ஓட்டமும் நடையுமாக தன் நண்பன் ராமன் வீட்டை அடைந்தான். அங்கே தலையில் ஒரு கட்டுடன் கயிற்று கட்டிலில் ராமன் படுத்திருந்தான். ஆறுமுகம் மௌனமாக வந்து ராமனின் கட்டிலில் அருகே தரையில் உட்கார்ந்து கொண்டான். சிறிது நேரம் யாரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. தலைமாட்டில் உட்கார்ந்திருக்கும் ஆறுமுகம் திடீரென்று அழுவதை கண்டதும், என்னையும் அடிச்சுட்டு உன் பிள்ளை மண்டையையும் பிளந்து நீ எதுக்கண்ண உட்கார்ந்து அழற? பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது, தைரியமா வீட்டுக்கு போ என்றான் ராமன். உடனே ஆறுமுகம், நான் ரொம்ப பாவிடா ராமா, வீட்டிலேயே தனியா இருக்க முடியல, மனசை போட்டு உருட்டுது. இந்தா இந்த ரூபாயை வாங்கிக்கோ, முதல்ல பொன்னியோட கொலுசை மீட்டிக்கிட்டு வந்துரு, அப்பதான் என் மவ கண்ணம்மா பொழப்பா என்றான். என்னென்ன இது, இதுக்காகவா வந்தே? இதையெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம், மனசை தைரியமா வச்சுக்கோ, கண்ணம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது. இருந்தாலும் புள்ளைய போய் பார்க்கணும் போல இருக்குடா ராமா, வைத்தியர் ஐயா கூட கையை விரிச்சிட்டாராமே, எனக்கு என்னமோ மனசே சமாதானமாகல. ஆஹா, இந்த நினப்பெல்லாம் குடிக்க போறதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும், இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். அண்ணே, நீ ஒன்றும் கவலைப்படாத, சர்க்கார் ஆஸ்பத்திரியில நல்லா கவனிச்சுப்பாங்க. முதலாளி ஐயா ராத்திரி ரொம்ப நேரம் ஆஸ்பத்திரியில இருந்துட்டு தான் வந்திருக்கிறாரு. அவர் தான் சொன்னாரு தையல் போட்டிருக்காங்க, சீக்கிரம் அனுப்பிடுவாங்கன்னு. பொன்னி எதுக்கும் பார்த்துட்டு வர்றேன்னு கருக்கல்ல ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு என்று ஆறுமுகத்தை சமாதானப்படுத்தினான். ஆறுமுகம் தன் இரண்டு கைகளாலும் தலையில் ஓங்கி அடித்து கொண்டு துக்கம் தாங்க முடியாமல், ராமா, நம்ம எஜமா அந்த தெய்வத்து முகத்துல இனிமே நான் எப்படிடா விழிப்பேன் என்று அழுதான். அவர் ரொம்ப பெரிய மனுஷன் அண்ணன், எதையும் மனசுல வச்சுக்க மாட்டாரு. இருந்தாலும் நான் ரொம்பவும் கெட்டுதான் போயிட்டேன். என் பிள்ளைய பத்தி கூட இல்ல. அப்போ பூவாயி குறுக்கே வந்து நிக்காட்டி உன் பொன்னிக்கும் இல்லையா ராமா இந்த கதி வந்திருக்கும். அதை பத்தி எல்லாம் இப்போ என்ன நீ எஜமானு நினைச்சு என் கழுத்தை பிடிச்சப்போ என் ஆட்டம் க்ளோஸ்ன்னு ஒரு நிமிஷம் நினைச்சு புட்டேன். மாரியாத்தா என்ன காப்பாத்தலையா? நினைச்சு பார்க்கவே வெக்கம் இருக்குடா ராமா. நீ உன்னையும் நினைச்சு பார்க்க வேணாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல எஜமா வண்டியில உன் பிள்ளையும் பூவாயும் வந்துருவாங்க. வந்தா பூவாயி என்ன கொன்னு புடுவா. பெத்த அப்பங்காரன் ராப்புரா ஆஸ்பத்திரி பக்கம் வந்து எட்டி கூட பார்க்கலன்னு பேச போறா. எதுக்கும் நான் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துட்டு வரேன் ராமா என்று ஆறுமுகம் புறப்பட்ட போது ராமன் தடுத்து நிறுத்தினான். அண்ணே, நான் தான் பொன்னி போயிருக்குன்னு சொன்னேன்ல, இப்போ நீ வேற போய் என்ன பண்ண போற? எதுக்கும் அவ வரட்டும், ரெண்டு பேருமா போய் பார்ப்போம் என்று ராமன் கூறிக்கொண்டிருக்கும் போதே கையில் ஒரு பையுடன் தர்மா பிளாஸ்குடன் பொன்னியும் வீட்டுக்குள் நுழைந்தாள். மனைவியை பார்த்ததும் ராமன் ஆவலுடன், பாத்தியா புள்ள, குழந்தை எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாரு என்று கேட்டான். பொன்னி தன் கணவர் பக்கத்தில் இருக்கும் ஆறுமுகத்தை வெறுப்போடு பார்த்தபடி, இந்த பூட்டுக்கு பொழைச்சுக்கிட்டு என்றாள். ஆறுமுகம் மகிழ்ச்சியோடு, எனக்கு இப்பவே கண்ணம்மாவையும் பூவாயும் பார்க்கணும் போல இருக்கு, போகலாமா பொன்னி என்று கேட்டான். இவ்வளவு ஆசை இருக்குன்னா அப்ப ஏன் கம்பால அடிச்ச? நான் என்ன புள்ளையவா அடிச்சேன்? பொறவு என்ன அடிச்சா பரவாயில்லைங்கிறியா? ஐயோ பொன்னி, உன் காலில் வேணாலும் விழுறேன், பழச கிளறாத, நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன், இனிமே குடிக்கிறது இல்லைன்னு சபதம் பண்ணிக்கிட்டேன். சாயங்காலம் வரைக்குமா? பொன்னி இடக்காக கேட்டாள். ஆயுசுக்கும் குடிக்க மாட்டேன், இப்ப உன் முன்னாலேயே சத்தியம் பண்றேன். போதும், இத போல நூறு சத்தியத்தை பொழுதும் விடிஞ்சதும் கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. நீ குடிச்சாலும் என் புருஷனை கூட இழுத்துட்டு போகாம இருந்தா போதும். நீ என்ன நம்பாட்டி பரவாயில்ல பொன்னி, என் பூவாயி என்ன நம்புவா. எனக்கு உடனே அவங்களையெல்லாம் பார்க்கணும் போல இருக்கு, போகலாமா பொன்னி என்று ஆறுமுகம் கேட்டான். உடனே பொன்னி, ஆஹா, நீ ஆஸ்பத்திரி பக்கமே தலை வச்சு படுக்கப்படாதுன்னு எஜமா கண்டிப்பா சொல்லிட்டாரு. நீ போனா ஐயா இத்தனை கஷ்டப்பட்டதும் வீணா போயிருமில்ல, கேஸே வேறொரு திருசா மாறிடும் என்றாள். இதை கேட்டதும் ஆறுமுகம் ஒன்றும் புரியாமல், என்ன பொன்னி கேசு கீசுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறேன்னு ஆச்சரியத்துடன் கேட்டான். நானா ஒன்னும் சொல்லல, அங்கே நடந்ததை தான் சொல்றேன். என்ன நடந்தது பொன்னி என்று ராமன் விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டிய ஆவலுடன் மனைவியை பார்த்து கேட்டான். உடனே பொன்னி, ஆஸ்பத்திரிக்கு புள்ளைய கொண்டு போனதும் டாக்டர் என்ன நடந்துச்சுன்னு எஜமா கிட்ட கேட்டாராம் என்று கூறி கொண்டு வரும்போதே ஆறுமுகம் இடமறித்து, அதுக்கு எஜமா என்ன சொன்னாரு என்று படபடவென்று கேட்டான். உடனே பொன்னி, செய்யற எதையும் செஞ்சு புட்டு இப்ப மட்டும் என்ன பதற? நம்ம எஜமா யாரையும் காட்டி கொடுக்கல. குடிச்சுப்புட்டு வந்து நீ வீட்டிலேயே ரகலை பண்ணினதையும் கம்பால அடிச்சதையும் எல்லாம் சொன்னா அது போலீஸ் கேஸ் ஆயிடுமா. அப்பால குழந்தையோடு அப்பனை கொண்டான்னு புடிச்சுக்கின்னு போயிருவாங்களாம். காரியமே இல்லை, கெட்டு போயிடும். அதனால நம்ம எஜமா இதையெல்லாம் முன்னாடியே யோசனை செஞ்சு வச்சிருந்தார் போல இருக்கு. அப்படியா என்றான் ஆறுமுகம். ஆமா, டாக்டர் கேட்ட கேள்விக்கு எஜமான் டக்கு டக்குன்னு பதில் சொன்னாராம். இந்த பெண்ணோட அம்மா இதோ இருக்கிற பூவாயி என் வீட்டுலதான் வேலை செய்யுது.
பர்ணையிலிருந்து விறகு எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தப்போ கீழே விளையாடிக்கிட்டு இருந்த இது மேல தவறுதலா விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னதும் டாக்டர் அதை குறிச்சிக்கிட்டு அவசரமா குழந்தைய உள்ள எடுத்துக்கிட்டு போனாரு என்று பொன்னி கூறினாள். ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு என்னை காப்பாத்தணுங்கிறதுக்காக எஜமா எப்படியெல்லாம் பாடுபட்டிருக்காரு. இவ்வளவு பொன்னான எஜமான புரிஞ்சிக்காம அவரையே அழிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டேனே என்று ஆறுமுகம் புலம்பினான். உடனே பொன்னி, எஜமா இது மட்டுமா செஞ்சாரு? நமக்கு அவர் மனச உருவத்திலேயே நடமாடுற தெய்வமான தெய்வம். அவர் மட்டும் உடனே ரத்த தானம் செய்யலைன்னா உன் புள்ள கண்ணம்மாவை நீ உசுரோட பார்க்கவே முடியாது என்று கூறி கொண்டு வரும்போதே ராமன் இடைமறித்து கேட்டான். என்ன பொன்னி, புதுசு புதுசா விஷயமெல்லாம் பேசுற? நானா பேசுறேன், ஆஸ்பத்திரியில பேசுது. டாக்டருங்க நர்ஸம்மா எல்லாரும் பேசிக்கிறாங்க. நடந்ததை கொஞ்சம் விவரமா சொல்லு பொன்னி, ஆறுமுகம் கெஞ்சினான். கண்ணம்மா தலையில பட்ட அடியினால அளவுக்கு அதிகமா ரத்தம் போயிடுச்சான். உடனே புது ரத்தம் கொடுக்காட்டி புள்ள பழைக்காதுன்னுட்டாரு டாக்டர். அப்புறம் கண்ணம்மாவோட ரத்தத்தை எடுத்து பரிசோதிச்சுப்புட்டு என்னமோ ஏபிசிடி குரூப்பு கிருப்புன்னு பேசிக்கிட்டாங்க. அப்புறம்தான் பூவாய்க்கே புரிஞ்சுதான் கண்ணம்மாவோட ரத்தத்துக்கு சேர்ற மாதிரியான ரத்தம் ஆஸ்பத்திரியில ஸ்டாக் இல்லையாம், என் ரத்தத்தை எடுத்துக்குங்கன்னு பூவாயி சொல்லிச்சான். ஆனா அது பொருத்தம் இல்லாததுன்னு சொல்லிட்டாராம் டாக்டர். உடனே நம்ம எஜமா, என் ரத்தம் அந்த குரூப்பு தானே நினைக்கிறேன், வேணும்னா டெஸ்ட் பண்ணி பாருங்க டாக்டர்னு கேட்டுக்கிட்டாராம். டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, எஜமான் ரத்தம் கண்ணம்மாவுக்கு பொருத்தமாக போயிருச்சு. அவர் கொடுத்த ரத்த தானத்துல நம்ம கண்ணம்மா இப்போ கண்ணை திறந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கா என்று பொன்னி கூறி கொண்டிருக்கும் போதே ஆறுமுகம் முகத்தில் அறைந்து கொண்டு, ஐயோ நீங்க எவ்வளவு பெரிய உதவி பண்ணி என் மகளை காப்பாத்தினீங்க. இந்த பாவி உங்க முகத்துல எப்படி விழிப்பேன்? நான் உங்களுக்கு நினைச்ச துரோகத்துக்கு காரி துப்பி காலில் என்னை எட்டி உதைச்சாதான் என் மனசு சமாதானம் ஆகும் என்று ஏதோ வாய்க்கு வந்தபடி புலம்பிக் கொண்டிருந்தான். அத்தியாயம் பதினொன்று. அன்று பொங்கல் திருநாள். அந்த கிராமமே மிராசுதார் பலவேசம் பிள்ளையின் விஸ்தாரமான பண்ணை வீட்டில் முன்னே கூடியிருந்தது. அவரது பண்ணையில் வேலை செய்கிறவர்கள் தெருவெல்லாம் தோரணம் கட்டி வீடு முழுவதும் பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தனர். வீட்டில் உள்ள விஸ்தாரமான கூடத்தில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் கம்பீரமாக உட்கார்ந்திருந்த பலவேசம் பிள்ளையை வரிசையாக வணங்கி அவர் கையால் கொடுத்த புத்தாடைகளை வாங்கி கொண்டு சென்றிருந்தனர். பலவேசம் பிள்ளையின் நாற்காலியில் ஒருபுறம் ஏராளமான புதிய வேஷ்டி, மறுபுறம் புதிய கைத்தறி புடவைகளும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. வரிசையாக வந்து ராமனும் பொன்னியும் கூட புத்தாடை வாங்கி சென்று விட்டனர். அடுத்து வந்த ஆறுமுகத்திற்கு என்ன தோன்றியதோ ஆவேசம் வந்தவனைப் போல அவரது இரு கால்களையும் கெட்டியாக பிடித்து கொண்டு, உங்க உசுருக்கு யமனா வர இருந்த என் செய்கையை நினைச்சு பார்க்காம என் குழந்தைக்கு உங்க ரத்தத்தை கொடுத்து உசுரை காப்பாத்திருக்கீங்களே எஜமா, உங்களை எப்படி புகழறதுன்னே தெரியல என்று சிறு குழந்தையைப் போல் அழுதான். பலவேசம் பிள்ளை அவனை தூக்கி நிறுத்தி தன்மேல் துண்டால் அவனது கண்ணீரை துடைத்தார். அவனை நேரே அழைத்து சென்று காந்திஜியின் படத்திற்கு முன் கொண்டு போய் நிறுத்தி வணங்க சொன்னார்.
புகழுக்கும் வீண் பெருமைக்கும் ஆசைப்பட்டு யாரும் எந்த காரியம் செய்யக்கூடாது. என்ன நீ இப்படி புகழும்படியா நான் எந்த காரியமும் செய்யல. சமூகத்துல உள்ள ஒவ்வொரு மனுஷனும் பிறருக்கு துயரம் ஏற்படும் போது பரஸ்பரம் செய்யற உதவியைத்தான் நான் குழந்தை கண்ணம்மாவுக்கு செஞ்சிருக்கேன். இதுல புகழ்ச்சிக்கே இடமில்ல. பகைமை உணர்வு பாராட்டாம ஒவ்வொருத்தரும் சகோதர பாசத்தோட வாழணும்னு காந்திஜி ஆசைப்பட்டாரு. யார் என்ன தீங்கு செய்தாலும் அதற்காக நம்ம மனசுல பழி வாங்குற எண்ணம் எழுந்துடக்கூடாது. அதைத்தான் காந்திஜி சொல்லியிருக்காரு. அதை எல்லோரும் மனசுல வச்சிருங்க என்றார் பலவேசம் அமைதியாக. உடனே ஆறுமுகம், நான் கூட வேணும்னு மனசறிஞ்சு இப்படி ஒரு தப்பு செய்ய நினைக்கல. அந்த பாழா போன குடிதாங்க எங்க புத்திய கெட்ட வழியில திருப்பிடுத்து. ஆறுமுகத்தின் வார்த்தையை கேட்டு பலவேசம் ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டார். ஆறுமுகம், இப்போ சொன்னியே ஒரு வார்த்தை, குடம் பாலிலே துளி விஷம் கலந்த மாதிரி மதுவுக்கு ஒரு அடிமையாயிட்டா அதன் பிறகு அவனிடம் உள்ள எந்த உயர்ந்த குணமும் சோபிக்க முடியாது. அவனை நம்பி எந்த பொறுப்பான காரியத்தையும் ஒப்படைக்க யாரும் முன் வர மாட்டாங்க. ஒப்படைச்சாலும் அவனால அதை திறமையா செய்து முடிக்க முடியாது. சுருக்கமா சொன்னா, குடிக்க போகிற ஒருவன் அதன் முதலில் தன் அறிவைத்தான் அடகு வைக்கிறான். குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவனிடம் அது அதுவரை இருந்து வந்துள்ள அன்பு, இரக்கம், வீரம், நேர்மை, செயல்திறன், உழைப்பு, விடாமுயற்சி, உயர்ந்த லட்சியங்கள் ஆகிய அனைத்தும் அவன் குடிக்க தொடங்கிய உடனே ஒன்றன் பின் ஒன்றாக அவனிடமிருந்து விடை பெற்று விலகி சென்று விடுது. எல்லா உயர் குணங்களையும் அவனிடம் இருந்து பிடுங்கிக் கொண்டு அவனுடைய மனைவி மக்கள் என்கிற அன்பான குடும்பத்தையும் உருக்குலைத்து விட்டு இத்தனையும் போதாது என்று மது அரக்கன் சிறுக சிறுக அவனது உயிரையும் குடித்து தன் பசியை தீர்த்து கொள்றான். இது யாரும் மறுக்க முடியாது. நீ குடிக்காம இருந்தா, அதாவது நீ உன் சுயநினைவோடு இருந்தா, உயிருக்கு உயிரான ராமனை எப்படி அடிக்க உனக்கு மனசு வருமா? மனைவியின் கால் கொலுசை திருடி உனக்கு மது வாங்கி கொடுத்த ராமனையே உன்னால எப்படி அடிக்க முடிஞ்சிச்சு? அவன் மனைவி இந்த பொன்னிய நீ எதற்காக அடிக்க வேணும்? அந்த எண்ணம் உனக்கு ஏற்படாவிட்டா உன் அருமை மக கண்ணம்மாவுக்கு இவ்வளவு கஷ்டம் நேர்ந்திருக்குமா? இதெல்லாம் உன்னையும் மீறி உன் உத்தரவும் இல்லாம உன்னை செய்யும்படி தூண்டிருக்கிற மது அரக்கனோட வேலை என்பது இப்போதாவது உனக்கு புரியுதா? இத்தகைய கொடுமைகளுக்கு மனிதன் இரையாக கூடாது என்று எண்ணிதான் காந்திஜி அல்லும் பகலும் ஓயாது மதுவிலக்கு பிரச்சாரம் செய்தார். ஆனா இதுவரை வெறும் பிரச்சாரத்தினாலும் சட்ட திட்டங்களினாலும் எந்தவித பயனும் ஏற்படல. முதல்ல நம்முடைய மனதிலிருந்து மதுவை அகற்ற வேண்டும். குடிப்பதினால் உடம்புக்கு எவ்வித நன்மையும் இல்லை. மாறாக சேர்த்து வைத்த பணமும் நல்ல ஆரோக்கியமான உடல் நலமும் தான் பாழா போகுது என்பதை நன்றாக மனதில் புரிந்து கொண்டு ஒவ்வொரு மனிதனும் இனிமேல் நான் குடிப்பதில்லை என்று உள்ளத்தில் உறுதி பூண வேண்டும். அப்போதுதான் காந்திஜி கனவு கண்ட ராமராஜ்யம் இங்கே பிறக்கும் என்று பலவேசம் பிள்ளை கூறிக்கொண்டு வரும்போது ஆறுமுகம் ஆவேசம் வந்தவனைப் போல் கூறினான்.
என் உசுருக்கு உசுரான பொண்டாட்டி புள்ள சத்தியமா இனி நான் குடிக்க மாட்டேன், இது சத்தியம் என்றான். பலவேசம் பிள்ளை அவனை ஒரு முறை ஆழமாக பார்த்தார். இது நீ எனக்காக என்னை சந்தோஷப்படுத்துவதற்காக கூறிய சத்தியம் இல்லையே என்று கேட்டார். சத்தியமாக இல்லை என்று ஆறுமுகம் அதற்கும் சத்தியம் செய்தான். பலவேசம் பிள்ளை கூறினார், இப்படி எடுத்ததற்கெல்லாம் சத்தியம் செய்கிறவர்களை நான் எளிதில் நம்புவதில்லை. சத்தியம் என்பது ஒரு சொல்தான். அதை எந்த நோக்கத்திற்காக கூறினோம், அதை நம்மால் காப்பாற்ற முடியுமா என்பதை பற்றியெல்லாம் தீவிரமாக யோசித்த பிறகுதான் சத்தியம் என்கிற வார்த்தையை உபயோகிக்க வேண்டும். காந்திஜி முன்னாடி நீ சத்தியம் செய்திருக்கிற பொங்கல் திருநாள்ல இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து குடிக்காம இருக்க உன் மனசுல உறுதி இருக்கா என்று கேட்டார். நிச்சயம் இருக்கு எஜமா, நீங்க என்ன பார்க்கத்தானே போறீங்க என்று திரும்பி கேட்டான். அப்படியா என்று அவனை அணைத்து கொண்ட பலவேசம் பிள்ளை மிகவும் மகிழ்ச்சியாக போனார். பிறகு வீடு நிரம்ப கூடியிருக்கும் தன்னுடைய வேலையாட்களையும் பண்ணை ஆட்களையும் பார்த்து கேட்டார். இந்த நிமிஷம் முதல் குடிப்பதில்லை என்று ஆறுமுகம் சத்தியம் செய்திருக்கிறான். ஆறுமுகத்தை பின்பற்றி உங்களில் யாருக்காவது குடிப்பழக்கத்தை விட்டு விடுகிற மனத்தென்பு இருக்கிறதா என்று கேட்கிறாரு. உடனே அருகில் இருந்த ராமன் சட்டென்று காந்திஜியின் படத்தின் முன்னால் வந்து நின்று கொண்டு, இந்த நிமிஷத்துல இருந்து நானும் குடிப்பதை விட்டு விட்டேன், காந்திஜி மீது ஆணை, ஏனெனில் அவரை விட ஒரு மகாத்மா இல்லை என்று ஒரு வீரனைப் போல கூறிவிட்டு தன் மனைவியின் அருகில் போய் நின்று கொண்டான். அவ்வளவுதான். அடுத்த சில நிமிஷங்களில் பெரிய சலசலப்பு மூண்டது. அதன் பின் கூடியிருந்த அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக பலவேசத்தின் அருகில் காந்திஜியின் முன்னிலையும் சத்தியமாக பொழிந்த வண்ணம் இருந்தது. பலவேசம் பிள்ளைக்கு புல்லரித்தது. அவரது மகிழ்ச்சி வரம்பை மீறி நின்றது. உணர்ச்சி பெருக்கால் வார்த்தைகள் தடுமாறின. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று முதல் இன்று ஒரு மறக்க முடியாத நாள். ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் அன்று இந்த வீட்டில் நமது பண்ணை ஆட்கள் எல்லோரும் கூடுறோம், பரிசு கொடுக்கிறோம். ஆனா இந்த வருஷம் பொங்கல் தான் உண்மையான தமிழ் பொங்கல் திருநாள். பால் பொங்குகிற இந்த நல்ல நேரத்துல போதைப் பொருளான கள்ளை மனதாலும் நினைக்க மாட்டோம் என்று நீங்கள் மேற்கொண்டுள்ள சத்தியத்தை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள் என்று நம்பிக்கை இருக்கு எனக்கு. இனிமேல் என்னைக்குமே உங்க வீடுகள்ல பால் பொங்கும், பஞ்சம் பற்றாக்குறை இராது. மனைவி மக்களின் அன்பும் பாசமும் உங்களுக்கு வற்றாமல் கிட்டும், நல்வாழ்வு மலரும். இந்த பண்ணையில் இந்த கிராமத்தில் உற்பத்தி பெருக உங்களின் உழைப்பு மேலோங்கி நிற்கும். இத்தனை காலம் உங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த மது அரக்கனை இன்று நீங்கள் அனைவரும் நின்று ஒன்று கூடி அடிமைப்படுத்தி விட்டீர்கள். இந்த கிராமத்து மக்களின் மயக்கம் தெளிந்தது போல் இந்த உலகம் முழுவதும் உள்ள மது மயக்கமும் தெளிய வேண்டும். அப்போதுதான் பாரதி கண்ட கனவு புதியதோர் உலகை நம்மால் படைக்க முடியும். அறிவை வளர்ப்போம், மது ஒழிப்போம், வாழ்க காந்திஜி நாமம் என்ற பலவேசம் பிள்ளை பாரத மாதாவுக்கு என்று உரத்த குரல் கொடுத்தார். கூடியிருந்த அனைவரும் வீடே அதிரும் வண்ணம் ஜே என்று கோஷம் எழுப்பினர். அந்த கோஷத்தில் பலவேசத்திற்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. இதோட இந்த நாவல் முடிந்தது நண்பர்களே. இந்த நாவலை பத்தின உங்களுடைய கருத்துக்களை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு கதையிலோ சிறுகதையிலோ நாவல்லையோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.